அனைவருக்கும் வணக்கம். Adada Kanitham channel தாங்கள் தேர்வுக்காக மேற்கொண்டு வரும் முயற்சிக்கும் பெறப்போகும் வெற்றிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. டிஇடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேக்ஸில் கேட்ட இன்னொரு கணக்கை பார்ப்போம். ஒரு பையில் ஐந்து சிவப்பு மற்றும் சில நீல நிற பந்துகள் உள்ளன. அப்பையிலிருந்து ஒரு நீல நிற பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவு ஒரு சிவப்பு நிற பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவின் மூன்று மடங்கு எனில் அப்பையில் உள்ள நீல நிற பந்துகளின் எண்ணிக்கையை காண்க. இதுதான் கேள்வி. இந்த கணக்கு எல்லாமே நிகழ்தகவு கணக்கில் எல்லாமே ஃபஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா எஸ்ஸுங்கிறது கண்டுபிடிக்கணும். எஸ்ஸுங்கிறது யார், என் ஆஃப் எஸ்ஸுங்கிறது யாருன்னு கண்டுபிடிக்கணும். எஸ்ஸுங்கிறது இங்கே எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா பந்துகள். என்னென்ன கலரில் இருக்குது? சிவப்பு கலரில் இருக்குது, நீல கலரில் இருக்குது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்தது தான் பந்துகள். அப்போ என் ஆஃப் எஸ்ஸுங்கிறது இந்த பந்துகளோட எண்ணிக்கை கூடுதல். சிவப்பு எத்தனை இருக்குது? அஞ்சு. அஞ்சு எழுதிடலாம். ஆனால் நீலம் எத்தனை இருக்குது? சில நீல நிற பந்துகள். இந்த சிலங்கிறது எத்தனை நீல நிற பந்துகள்னு அவங்க கொடுக்கல. அப்போ நான் தெரியாத நீல நிற பந்தை என்ன எடுத்துக்கிறேன்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அப்போ நீல நிற பந்தை நீல நிற பந்துகளின் எண்ணிக்கையை நான் என்னன்னு வச்சுக்கிறேன், எக்ஸ். கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, பையில் உள்ள நீல நிற பந்துகளின் எண்ணிக்கை. இந்த எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சா நமக்கு கணக்கு முடிஞ்சு போச்சு. எப்பொழுதுமே ஒரு நிகழ்தகவுங்கிறது அந்த பந்துகள் பை என் ஆஃப் எஸ், பந் பந்துகள் பை என் ஆஃப் எஸ் சேர்ந்தது தான் அதோட நிகழ்தகவு. சிவப்பு எத்தனை இருக்குது? சிவப்பு நீலம் நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். சிவப்பு எத்தனை இருக்குன்னா அஞ்சு பை அந்த என் ஆஃப் எக்ஸ். நீலம் எத்தனை இருக்குது தெரியாது. எக்ஸ் பை அஞ்சு ப்ளஸ் எக்ஸ். அந்த மொத்த எண்ணிக்கை எங்கே வந்துடணும்? கீழே வந்துடணும். நம்ம படிச்சிருப்போம் P of A equal to N of A by N of S. சிவப்பு எத்தனை இருக்குது? அஞ்சு, அஞ்சு பை அஞ்சு ப்ளஸ் எக்ஸு. நீலம் எத்தனை இருக்குது? எக்ஸ் பை அஞ்சு ப்ளஸ் எக்ஸு. இப்போ அவன் கொடுத்துருக்க கண்டிஷன் என்னென்னா, நீலம் நீல நிற பந்துங்கிறது, அவன் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீல நிற பந்துங்கிறது சிவப்பு நிற பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவின் எத்தனை மடங்கா? மூன்று மடங்கு. மடங்குனா பெருக்கல், மடங்குனா பெருக்கல். யாரோட பெருக்கல்னா நீலத்தோட பெருக்கல். நீலத்தை கம்பேர் பண்ணோம்னா அது யாரோட பெருக்குதுன்னா சிவப்பை பெருக்குது. சிவப்பில் எத்தனை மடங்கு பெருக்குதுன்னா மூன்று மடங்கு பெருக்குது. அப்போ நீலத்தை எடுத்துக்கோங்க, எக்ஸ் பை அஞ்சு ப்ளஸ் எக்ஸ். நீல நிற பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவுங்கிறது சிவப்பு பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவின் எத்தனை மடங்கா? மூணு மடங்கு. அவ்வளோதான், ஆன்சரே வந்துடுச்சு. இதை ப்ராக்கெட் போடுங்க. ஈக்குவல்ட்டுக்கு ரெண்டு சைடுமே சமமாக இருந்தால் இந்த ரெண்டு ரெண்டு நம்பர் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். எக்ஸ் ஈக்குவல் டு மூணு அஞ்சையும் இருக்குதா? மூவஞ்சு எவ்வளோ? பதினஞ்சு. அப்போ ஆன்சர் என்ன? நீல நிற பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவு நம்ம என்னென்னு வச்சிருக்கோம்? எண்ணிக்கை என்னென்னு வச்சிருக்கோம்? எக்ஸ்னு வச்சிருக்கோம். எக்ஸோட மதிப்பு தானே கேட்டிருக்காங்க. எக்ஸோட மதிப்பு நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? பதினஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ப எஸ்ஸையும் என் ஆஃப் எஸ்ஸையும் கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த விடையை கண்டுபிடிச்சிடலாம். எஸ்ஸுங்கிறது பந்துகள். இந்த கணக்கு ஃபுல்லாக எதை பற்றி பேசுதுன்னா பந்துகளை பற்றி பேசுது. அதில் நீல நிற பந்துகளோட எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியாது, அதை எக்ஸ்னு வச்சுக்கிறேன். நீல நிற பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவுங்கிறது சிவப்பு பந்தை எடுப்பதற்கான நிகழ்தகவின் எத்தனை மடங்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா மூணு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மடங்குனா பெருக்கல். இதை என்ன செய்கிறேன்? பெருக்குனா எனக்கு என்ன கிடைக்குது? எக்ஸ் ஈக்குவல் டு பதினஞ்சு. அடுத்து ஒரு முக்கியமான கணக்கு. இது சாதாரண கணக்கு தான். ஒரே எண்கள் ஒன்றின் மடங்காகவே வந்துகிட்டே இருக்கும். ஆறு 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 ஆறு, அடுத்து என்ன வரும்? ஆறு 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 ஆறு, இப்படி வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எண் உறுப்புகளோட கூடுதல் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதிரி கணக்கு பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்குது. பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இந்த மாதிரி கணக்கு வந்தாலே இங்கே இருக்க என்ன நம்பர் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு அந்த நம்பரை எழுதி கீழே ஒம்பது போடணும். கீழே என்ன போடணும்? ஒன்பது. ஒன்பதுங்கிறது இந்த எல்லாமே பத்தோட எண்ணிக்கையில் ஒன்றை கழிக்கணும்னு அர்த்தம். பத்தோட எண்ணிக்கையில் என்ன கழிக்கணும்? இங்கே நீங்கள் ஒன் வேர்ட்லேயே பார்த்துருப்பீங்க, அதுக்கான விடைகளில் பார்த்துருப்பீங்க. பத்து பவர் என் மைனஸ் ஒன்று வந்திருக்கும், இங்கேயும் பத்து பவர் என் மைனஸ் ஒன்று வந்திருக்கும், இங்கேயும் பத்து பவர் என் மைனஸ் ஒன்று வந்திருக்கும், இங்கேயும் பத்து பவர் என் மைனஸ் ஒன்று வந்திருக்கும். எல்லாமே எதில் கழிக்கணும்னா ஒன்றில் கழிக்கணும். இப்போ வெளியில் இருக்க ஆறு, அவன் என்ன நம்பர் கொடுத்துருக்கானோ அந்த நம்பரில் ஒரு நம்பர் ஆறு பை பத்தில் ஒன்று போச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒம்பது. இது தெரி இதை தெரிஞ்சிருக்கணும் மெயினாக. அப்போ இதை அடித்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா ரெண்டு பை மூணு. அடித்தா என்ன கிடைக்கும்? ரெண்டு பை மூணு. இந்த ரெண்டு பை மூணு எங்கே வருதுன்னு பார்க்கணும். என்னென்ன ஆப்ஷனில் இருக்குன்னு பார்க்கணும். என்னென்ன ஆப்ஷனில் இருக்குது? பி ஆப்ஷனில் இருக்குது, சி ஆப்ஷனில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கான விடை இந்த ரெண்டில் தான் இருக்கும். என்னென்ன ஆப்ஷனில் இருக்கும்? பியில் இருக்கும், சியில் இருக்கும். மறுபடியும் சொல்லிக்கிறேன், என்ன நம்பர் கொடுத்துருந்தாலும் அந்த எந்த நம்பரில் அது மல்டிபிள் ஆகி போயிட்டுருக்கோ அந்த நம்பரோட ஃபஸ்ட்டு நம்பரையும் எதில் க எதால் வகுக்கணும்னா பத்தில் ஒன்று போச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒம்பதாலே வகுக்கணும். ரைட். அந்த நம்பர் அதுலேருந்து நம்மளுக்கு நாலு விடைகள் ஏதாவது ரெண்டு விடையை பிரிச்சிடலாம். இப்போ ரெண்டு விடைங்கிறப்ப நம்மளுக்கு ஆன்சர் எதில் இருக்குன்னா ரெண்டு பை மூணில் இருக்கும். ரெண்டு பை மூணில் இருக்கும். நீங்கள் எல்லா விடைகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்திருக்கும். பத்து பத்து பவர் என் மைனஸ் ஒன்று பை ஒம்பது எல்லா விடைகள்லையுமே இருக்கும். ஏன்னா இது பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் இது ஒரு பெரிய கணக்கு. நம்ம ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறக்காண்டி இதை ஷார்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்படி பத்துலேருந்து ஒன்றை கழிச்சோமோ அதே மாதிரி அதோட எண்ணிக்கையும் கழிக்கணும். எப்படி பத்துலேருந்து ஒன்றை கழிச்சோமோ யாரை கழிக்கணும்? எண்ணிக்கையும் கழிக்கணும். இப்போ இதுக்கான விடை என்னவாயிருது நம்மளுக்கு? பி. இதுக்கான விடை என்னவாயிருது? பி. மறுபடியும் சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி இருக்குன்னு வைங்களேன். அடுத்த கணக்கு வச்சு சொல்லித்தரேன். அஞ்சு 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 எக்ஸட்ரா என் உறுப்புகளின் கூடுதல் கேட்குறாங்க உங்கள்கிட்ட. என் உறுப்புகளின் கூடுதல் கேட்குறாங்க. ரைட்டா? ஃபஸ்ட் நம்ம என்ன செய்வோம்? இது எந்த நம்பரில் மல்டிப்ளை ஆகி போயிட்டுருக்கு? அஞ்சு பை ஒம்பது. அப்போ உங்கள் விடைகளில் ஃபஸ்ட்டு எதை பிரிப்பீங்க? அஞ்சு. இந்த அஞ்சு பை ஒம்பது நம்மளால் என்ன செய்ய முடியாது? சுருக்க முடியாது. இப்போ ஆறு பை ஒம்பதுனா என்ன சுருக்கிட்டோம்? ரெண்டு பை மூணுன்னு சுருக்கிட்டு ரெண்டு விடையை கம்பேர் பண்ணோம். அதே மாதிரி அஞ்சு பை ஒம்பதுனா சுருக்க முடியாது. அஞ்சு பை ஒம்பது அப்படியே வச்சுக்கிட்டு பத்து பத்து என்னு மைனஸ் ஒன்று பை ஒம்பது. எப்படி ஒன்றால் கழிச்சோமோ ஒன்றால் கழித்து என்னாலையும் கழிக்கணும். ஒன்றால் கழித்து எதுலையும் கழிக்கணும்? என்னாலையும் கழிக்கணும். தங்கள் ஒத்துழைப்புக்கு நன்றி.